இருக்கே. இன்னைக்கு எபிசோட்ல சிறப்பான தரமான சம்பவம் இருக்கு. நம்ம VJS அவர்கள் இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாரையும் வச்சு ரோஸ்ட் மூட்ல செஞ்சு விட்டுருக்காரு. ஸோ யாரெல்லாம் ரோஸ்ட் பண்ணாரு, யாரெல்லாம் பாராட்டினாரு, யாரை எங்க சேவ் பண்ணாரு, இன்னைக்கு எபிசோட் என்ன நடந்துச்சுன்றதை பார்த்துருவோமா? ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் மகளே, நான் தான் BB Tracker Mani, Bigg Boss 9 Tamil. Bigg Boss 9 தமிழ்ல இன்னைக்கு எபிசோட்ல என்னெல்லாம் சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்திருக்கு, நம்ம பிரஜன் அவர்கள் எவிக்ட் ஆயிருக்காரு இல்லையா, எவிக்ட் ஆனதுக்கப்புறம் என்னெல்லாம் விஷயம் நடந்தது எல்லாத்தையும் பார்த்துருவோமா? பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம அந்த ஐ பட்டனை தட்டி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கை சப்ஸ்கிரைப் பண்ண தட்ட மாட்டீங்க. பார்த்து லைக்கை சப்ஸ்கிரைப் பண்ணி தட்டினீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேஷனாக அண்ட் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காம அந்த லைக் பட்டனை தட்டிக்கோங்க. ஸோ தட்டிருப்பீங்க நம்புறேன். ஸோ வீடியோக்குள்ள போகலாமா? வீடியோக்குள்ள போகலாம். ப்ரோ இன்னைக்கு எபிசோட சில ஃபேன்ஸ் பார்க்க வேணாம்னு சொல்லிக்கிறேன் ப்ரோ. ஏன் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ப்ரோ வச்சு செஞ்சு விட்டாரு ப்ரோ நம்ம VJS. அது முக்கியமாக சில ரெண்டு ஃபேன்ஸ் முக்கியமாக பார்க்க வேணாம்னு சொல்லுவேன். யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம கானா வினோத் ஃபேன்ஸ் மற்றும் திவ்யா ஃபேன்ஸ். இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களுக்கு ரோஸ்ட்னா ரோஸ்ட், அடி மேலே அடி மேலே அடிதான். ஸோ செஞ்சு விட்டாரு. அது முக்கியமாக நம்ம திவ்யா அவர்களை முடிச்சு விட்டாரு போங்க அப்படின்னு தான் சொல்ல தோணுது. நம்ம திவ்யாவை பொழந்துட்டார். கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடின்ற மாதிரி நம்ம திவ்யா கால் வைக்கிற இடம்லாம் கண்ணி வெடி தான் இன்னைக்கு எபிசோட்ல திவ்யா அவர்களை முடிச்சு விட்டாரு நம்ம VJS. ஓகேங்களா? ஸோ என்ன ப்ரோ என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா வேற மாதிரி சம்பவம் நடந்துச்சு ப்ரோ. அது எல்லாத்தையும் பார்த்துருவோமா? ஸோ என்ன நடந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரோமோ நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நீங்கள் எல்லாருமே சேவிங் ஆர்டர் கேட்டிருந்தீங்க இல்லையா? என்ன சேவிங் ஆர்டர் தான் சொல்லிட்டா நீங்கள் எல்லாருமே திவ்யா எங்கே ப்ரோ சேவ் ஆனாங்க, திவ்யாவை காட்டவே இல்லை, கானா வினோத் எங்கே ப்ரோ சேவ் ஆனாரு, அது கானா வினோத்தி காட்டல ப்ரோமோல அப்படின்னு கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ சேவிங் ஆர்டரை நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் கனி அவர்களை ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணியிருப்பாரு. நீங்கள் ப்ரோமோ ஒன்ல எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது கேமில், பட் பத்தலை அப்படின்ற மாதிரி நம்ம கனி அவர்களை ஃபர்ஸ்ட் சேவ் பண்ணியிருக்காரு நம்ம VJS. Second யாரை சேவ் பண்ணியிருக்காருன்னா நம்ம சுபிக்ஷாவை. ப்ரோ என்ன ப்ரோ இது தலைகீழ சேவ் பண்ணுறாரா ப்ரோ, ரிவர்ஸாக சேவ் பண்ணுறாரா ப்ரோ, டவுட் வரக்கூடாதுன்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க, நிறைய விஷயங்கள் அவங்க வந்துட்டு வேற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா டவுட் எதுவுமே வரக்கூடாதுன்னு சொல்லி யார் டைட்டில் வினர் ஆக போறா, யாருக்கு மக்கள் கிட்ட ஆதரவு இருக்குது, எதுவுமே அவங்க கண்டுபிடிக்கக்கூடாது, மக்கள் உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸ்ன்றதை அவங்க தெளிவாக இருக்காங்க அந்த விஷயத்தில். ஸோ செகண்ட் நம்ம சுபிக்ஷாவா சேவ் பண்ணியிருக்காரு நம்ம VJS. So third யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோமோல எல்லாமே பார்த்துருப்பீங்க, விஜய் பார்வதி மற்றும் விக்ரம ஒன்னா சேவ் பண்ணியிருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி அது நல்லா இருந்துச்சுங்க அங்கே பார்க்கும்போது. விஜய் பார்வதியும் நம்ம விக்ரம் அவர்களையும் சேர்ந்து சேவ் பண்ணியிருக்காரு நம்ம VJS. அடுத்து நம்ம கமு மாமா, கம்ருதீன் நீங்கள் சேவ் அப்படின்ற மாதிரி அவரோட ரெமோ கெட்டப்ல எடுத்து கலாச்சி ஒரு வேற மாதிரி ஒன்று பண்ணாப்புல. ஸோ கமருதீனை அடுத்து சேவ் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கு அடுத்து நம்ம அமித் அவர்களை கேம் பத்தலை, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் கொஞ்சம் பாருங்க, நான் கருத்துக்களை முன்னெடுத்து வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கேம் இன்னும் பத்தலை, வெளியே வந்து விளையாடுங்க அப்படின்ற மாதிரி நம்ம VJS ஒரு நல்ல அட்வைஸை கொடுத்து அமித்தை சேவ் பண்ணியிருக்காரு. அதுக்கு அடுத்து நம்ம கானா வினோத்தை சேவ் பண்ணியிருக்காரு மக்களே. எப்படி அதுக்கு அடுத்து கானா வினோத் அமித்துக்கு அப்புறம் அமித், பார்வதி, நம்ம சுபிக்ஷா, கனிக்கு எல்லாருக்கும் அப்புறம் நம்ம கானா வினோத்தை சேவ் பண்ணியிருக்காரு. ஸோ கானா வினோத்தை சேவ் பண்ணிட்டு அதுக்கு அடுத்து கடைசியாக நம்ம திவ்யாவை சேவ் பண்ணியிருக்காரு மக்களே. ஸோ திவ்யாவுக்கு கண்டிப்பாக இது அன்ஃபேர் ப்ரோ, கண்டிப்பாக அன்ஃபேர். நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க ப்ரோ, அவங்க என்ன ப்ரோ வந்துட்டு ஜெயிலையும் அவங்க இருந்த அன்ஃபேர், அந்த விஷயத்தை அவர் கேட்டு ஜஸ்டிஸ் வாங்கி கொடுப்பாருன்னு பார்த்தா இன்னைக்கு எபிசோட்ல வச்சு ரோஸ்ட் பண்ணியிருக்காரு ப்ரோ. கண்டிப்பாக VJS வந்துட்டு ரெஸ்பெக்டை லூஸ் பண்ணிட்டார் ப்ரோ அப்படின்ற மாதிரி நிறைய திவ்யா ஃபேன்ஸ் வந்து எனக்கு மெசேஜ் பண்ணுறது என்னால் பார்க்க முடியுது, நிறைய கமெண்ட்ஸு. ஸோ திவ்யா அவர்கள் கண்டிப்பாக இது ஒரு நல்லதாக தான் எடுத்துக்கணும், ஓகேங்களா? கண்டிப்பாக இது நல்லதாக அட்வைஸாக எடுத்துக்கிட்டு அடுத்து வர வாரங்களில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அவங்க ஓட்டில் தான் இன்க்ரீஸ் இருக்குங்க. நீங்கள் போன வாரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட ஓட்டிங்கில் செகண்ட் பிளேஸ்க்கு வந்துட்டாங்க நம்ம திவ்யா, ஓகேங்களா? ஸோ எதுவுமே கவலைப்பட வேணாம். ஸோ திவ்யா அவர்களுக்கு சிறப்பான தரமான ரோஸ்ட் இருக்கிறது ஒரு நல்ல விதத்தில் பாருங்கள். நல்ல விதத்தில் பார்த்து அவங்க அந்த விஷயங்களை திருப்பி பண்ணாமல் இருந்தாங்கன்னா நல்லா இருக்கும், ஓகேங்களா? ஸோ என்ன விஷயம் ப்ரோ சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதான் மக்களை சேவிங் ஆர்டரு. அதுக்கப்புறம் எல்லாரையும் வச்சு செஞ்சு விட்ருக்காரு. லிட்ரலாக செஞ்சுட்டாரு. திவ்யாவை எந்த விஷயத்தில் செஞ்சாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கமு மாமா கிட்ட ஒரு தேவையில்லாமல் அக்ரேஷன், தேவையில்லாமல் ஆக்ஷன்லாம் பண்ணி காட்டினாங்க இல்லையா? ஸோ அந்த விஷயத்துக்கு நம்ம திவ்யாவை செஞ்சு விட்டுருக்காரு மக்களே. அவங்க ஆக்ஷன் சரியில்லை அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதுக்கு அடுத்து நம்ம திவ்யா அவர்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு போல, புடுங்கியிருக்காரு அப்படின்ற மாதிரி நம்ம கமருதீன் கேட்டாரு அப்படின்ற மாதிரி. புடுங்கியிருக்காருன்னு அவர் கேட்கவே இல்லை, ஓகேங்களா? ஸோ அந்த வார்த்தையில நம்ம திவ்யா அவர்கள் மாட்டிக்கிட்டாங்க. புடுங்கியிருக்க என்ன புடுங்கியிருக்க நீ வெளியே போ அப்படின்ற மாதிரி சொன்னாரு அப்படின்னு சொல்லி கமருதீன் சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி நம்ம VJS கிட்ட நம்ம திவ்யா சொல்லிட்டாங்க. நம்ம VJS சொல்லிட்டாரு, அப்படி கமருதீன் சொல்லவே இல்லையப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ அந்த விஷயத்துல நம்ம திவ்யா மாட்டிக்கிட்டாங்க. நிறைய விஷயத்துல பேசுறதுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காங்க. திவ்யா கிட்ட ஒரு பெரிய மைனஸ் என்னன்னா, வீக் டேஸ்ல நல்லா பேசுறாங்க, வீக்கெண்ட்ல நம்ம VJS கிட்ட வந்தா ஸ்டாமர் ஆயிடுறாங்க. என்ன திவ்யா, இது வந்துட்டு ஒரு பெரிய லெட் டவுனாக இருக்குங்க. நீங்கள் சீசன் 2ல ஒரு டைட்டில் வின்னர் ஆனாங்க ஒருத்தங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்டால் எனக்கு சுத்தமாக தெரில. பட் ஆனால் வீக்கெண்ட் எபிசோடில் கமல் சார் கிட்ட பாயிண்ட் எடுத்து வைக்கணும்னா பக்காவாக எடுத்து வைப்பாங்க. இன்னாலும் நடந்துச்சா லிஸ்ட் அவுட் எடுத்து பக்காவாக நெத்தியில் அடிச்ச மாதிரி சொல்லுவாங்க. யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம ரித்விகா. வீக்கெண்ட் எபிசோடில் பேசுறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதுவும் நம்ம ஓசி கிட்ட என்ன நடந்துச்சுன்றதை எதுவும் ஸ்டாமர் ஆகாமல் பக்காவாக என்ன நடந்துச்சுன்றதை சொல்லணும். அப்போ தான் வந்துட்டு VJS வந்துட்டு ஓஸ்ட்ன்றவங்க வந்துட்டு என்ன நடந்துச்சுன்றதை பார்த்து அவங்க சொல்லுவாங்க. நீங்கள் VJS கிட்டே போய் ஸ்டாமர் ஆனீங்கன்னா அவங்க கிட்ட அவரே வந்துட்டு ஒரு கொஞ்ச நேரம் தான் ஹோஸ்ட் பண்ண வராரு. ஸோ அந்த இடத்துல அவங்க என்ன பண்ணுவாங்க, சரி நீங்கள் கொஞ்சம் டைம் எடுத்து சொல்லுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல மாட்டாங்க. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி சொல்லுவாங்க, உக்காருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. ஸோ அதை தான் நம்ம திவ்யா அவர்கள் நிறைய வாட்டி ஸ்டாமர் ஆகிறத நம்மளால பார்க்க முடியுது. எதுக்கு அதை பண்ணுறாங்கன்னு தெரில. அது ஒரு பெரிய மைனஸாக இருக்குது திவ்யா கிட்ட. ஸோ இப்போ பிஜே பார்வதி கிட்ட வருவோம். VJ Parvathy matter mic matter நேற்று பேசவே இல்லையா ப்ரோன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு எபிசோடில் அதை பேசுகிறாங்க. இன்னைக்கு எபிசோட்லையும் அதை காட்டலன்னா அதை அங்கே பேசியிருக்காங்க, அதை கட் பண்ணுறாங்கன்னு அர்த்தம், ஓகேங்களா? இன்னைக்கு எபிசோடில் கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். ஸோ கமருதீனுக்கும் நம்ம திவ்யா அவர்களுக்கும் அந்த மேட்டரில் ரோஸ்ட் இருக்குது. அப்புறம் கமருதீனுக்கும் பார்வதிக்கும் இந்த மைக் மேட்டர்லையும் ரோஸ்ட் இருக்குது. கானா வினோத்துக்கும் ரோஸ்ட் இருக்குது மக்களே. கானா வினோத்துக்கு சிறப்பான ரோஸ்ட் இருக்குது இன்னைக்கு. அவர் வந்துட்டு எந்த கிரிட்டிசிசமும் எடுத்துக்க மாட்டீங்க, நீங்கள் சொல்கிறேன்னா அதை கேட்டுக்கோங்க அப்படின்ற மாதிரி நம்ம VJS அவர்கள் சொல்லியிருக்காரு. என்ன ப்ரோ சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, ஆதிரைக்கு ரோஸ்ட் இருக்கு. ஆதிரை அவர்களே, நீங்கள் உள்ளே போயிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? கான்ஃபிடென்ஸே உடச்சிட்டாரு. நீங்கள் என்ன நினச்சி நீங்கள் தான் பெரிய ஆள், நீங்கள் தான் வின் ஆக போறீங்க, இப்போ தான் வீட்டுக்குள்ளே போயிருக்கீங்க, போயிட்டு நான் தான் பெரிய ஆள், நான் தான் வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்திருக்கேன், அந்த மாதிரி ஒரு இதில் இருக்காதீங்க, தலகணத்தில் இருக்காதீங்கன்ற மாதிரி கான்ஃபிடென்ஸே உடச்சிட்டாரு நம்ம VJS ஆதிரை. இதை முடிச்சு விட்டீங்க போங்க பாய் அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. சம்பவம் பண்ணிட்டார் மக்களே.
சொல்லணும்னா சம்பவம் பண்ணி விட்டுருக்காரு இன்னைக்கு எபிசோடில். சண்டே எபிசோடு யூஸ்வலாக மொக்கையாக தானே இருக்கும், இன்னைக்கு எபிசோட் தரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு தரமாக இருக்கும். அதுக்கப்புறம் பிரஜன் அவர்கள் எவிக்ட் ஆகிறாரு, ஓகேங்களா. பிரஜன் அவர்கள் எவிக்ட் ஆனதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நடக்குது. நம்ம சாண்ட்ரா அவர்கள் அழுதுகிட்டே வந்து கேட்டை விட்டு வெளியே வந்துட்டாங்களாம். அந்த கதவு இருக்கு இல்லையா, பிக் பாஸ் டோர் இருக்கு இல்லையா, அதை விட்டு வெளியே தாண்டி வந்துட்டாங்களாம். அதுக்கப்புறம் சமாதானப்படுத்தி வீட்டுக்குள்ளே அமைச்சிருக்காங்க. பட் திவ்யா அவர்களுக்கு கண்டிப்பாக தேவையான ஒரு ரோஸ்ட்டு தான் சொல்லுவேன். என்னதான் நீங்கள் ப்ரோ அன்ஃபேர் ப்ரோ, அது ஜஸ்டிஸ் வாங்கி கொடுத்துருக்கணும் ப்ரோ, நம்ம VJS தப்பு பண்ணிட்டார் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாங்க என்னதான் பண்ணாலும் அவங்க வந்துட்டு கண்டிப்பாக அவங்க திவ்யாவாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இந்த அன்ஃபேர் இதையும் வாங்கிட்டு நல்லா பர்ஃபார்ம் பண்ணி ஜெயிலுக்கும் போயிட்டு அப்புறம் வந்துட்டு இந்த வீக்கெண்டில் லாஸ்ட்டாகவும் சேவ் ஆகிட்டு ப்ளஸ் வந்துட்டு VJS கிட்டேயும் ரோஸ்ட் வாங்கணும்னா பெரிய ஒரு விஷயம் தான். அதை தாங்கிக்கவே முடியாது, யாருனாலையும் தாங்கிக்கவே முடியாது. ஃபோனும் இல்லை ஒன்றும் இல்லை, ஒரு ஃபுல் let டவுனாக தான் இருக்குது திவ்யாவுக்கு. கண்டிப்பாக இதுலேருந்து எப்படி பவுன்ஸ் பேக் ஆவாங்களா நம்ம திவ்யான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆவணும். ஆவலைன்னா அவ்வளோதான் முடிஞ்சு. நீங்கள் சொல்லுங்கள், திவ்யா ஃபேன்ஸ் ஆகி நீங்கள் சொல்லுங்கள், கண்டிப்பாக திவ்யா கம்பேக் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களான்றதை மறக்காமல் சொல்லுங்கள். நீங்கள் சொன்னீங்கன்னா நான் தெரிஞ்சுப்பேன், கம்பேக் கொடுப்பாங்க கொடுக்க மாட்டாங்கன்னு சொன்னீங்கன்னா திவ்யா ஃபேன்ஸ் எத்தனை பேருக்குன்றது தெரிஞ்சுப்பேன். ஸோ மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கம்பேக் கண்டிப்பாக திவ்யா கொடுப்பாங்க ப்ரோ. இந்த வாரமே கம்பேக் கொடுத்துட்டாங்க ப்ரோ. எப்படி பர்ஃபார்ம் பண்ணாங்க ப்ரோ திவ்யா, இது எதையுமே பாராட்டாமல் ஜெயிலுக்குள்ளே அமுச்சு விட்டு அதுவும் வந்துட்டு லாஸ்ட்டாக சேவ் பண்ணி ரோஸ்ட் பண்ணி. பட் ஆனால் திவ்யா ஒன்று மட்டும் இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்னா வீக்கெண்டில் பேசுறது அவங்க தைரியமாக பேசணும். VJS இருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் பயப்படக்கூடாது. எதுக்கு ஸ்டாமர் ஆகிறாங்கன்னு ஒன்றும் மட்டும் புரியல எனக்கு. கண்டிப்பாக ஸ்டாமரும் ஆகக்கூடாது நம்ம திவ்யா. அந்த தப்பை அவங்க தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க நம்ம திவ்யா அவர்கள். ஸோ ஹாட் சீட்டில் யார் உக்காந்துருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரஜன் பேப்பர் ரவுடி அங்கிளும் நம்ம சாண்ட்ரா அக்காவும் நம்ம எஃப்ஜே 3 பேர் தான் உட்காந்துருக்காங்க. 3 பேரில் யார் எவிக்ட் ஆவாங்கன்னு கேட்கும்போது எல்லாருமே கனியாக சொல்கிறாங்க எஃப்ஜேவும் நம்ம பிரஜனும் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், வியானா சொல்கிறாங்க எஃப்ஜே இருப்பார்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நிறைய பேர் அப்படி மாற்றி மாற்றி சொல்லிருக்கும் போது பிரஜன் போவாங்கன்னு சொல்லி யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிருக்க மாட்டாங்க ப்ரோ. எதுக்கு பிரஜன் போனார் அப்படின்ற மாதிரி நீங்கள் எல்லாருமே கேட்டிருந்தீங்க. ப்ரோ ஏதாவது உள் காரணம் இருக்கா, ஏதாவது காரணங்கள் இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. அதை பற்றி வீடியோ நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கப்புறம் நாமினேஷன் வீடியோ எப்பா இப்போதான்ப்பா நாமினேஷனே நடக்கும், நான் சொல்கிறேன்ப்பா ஈவினிங்குள்ளே சொல்கிறேன் உங்களுக்கு நாமினேஷன் என்ன எதுன்றது. இந்த வாரம் ஈஸியாக நாமினேஷன் நீங்கள் எல்லாருமே கெஸ் பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் யார் கரெக்டாக இருப்பா, யார் நாமினேஷனில் ஃபிக்ஸ் ஆவான்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். யார் கேப்டன்சி டாஸ்க்லையும் டேக்கு போகிறான்றதையும் சொல்கிறேன். உங்களுக்கு எல்லா அப்டேட்ஸும் ஈவினிங்குள்ளே சொல்கிறேன். ஒன்று ஒன்றா வீடியோஸ் வந்துட்டு இருக்கோம். ஸோ இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இன்னைக்கு எபிசோடில் கானா வினோத் மற்றும் திவ்யா மற்றும் விஜே பார்வதி கமருதீன் எல்லாருக்கும் ரோஸ்ட்டு. பட் திவ்யாவுக்கும் கானா வினோத்துக்கும் எக்ஸ்ட்ரா ரோஸ்ட்டு. கால் வைக்கிறெல்லாம் கண்ணி வெடி பொலகப்பட்டார் திவ்யான்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. கானா வினோத்துக்கும் பயங்கரமான ரோஸ்ட்டு தான். ஃபுல் அண்ட் ஃபுல் கானா வினோத்துக்கும் ரோஸ்ட்டு. கானா வினோத் ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா இன்னைக்கு கிளாப்ஸ் இருக்குது கானா வினோத்துக்கு, அதை காட்டுறாங்களா இல்லையான்னு தெரியல. நேற்று எபிசோடில் கிளாப்ஸ் இருந்துச்சு இல்லையா, அதே மாதிரி இன்னைக்கு எபிசோட்லையும் கிளாப்ஸ் இருக்குது, அதை காட்டுறாங்களா இல்லையான்னு தெரியல. பட் அவங்களுக்கு தேவையான கண்டஸ்டன்ஸ் கிளாப் இல்லைன்னா அவங்க கிளாப்ஸ் வர வைக்கிறாங்க மக்களே. அந்த விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ விக்கல்ஸ் விக்ரம் கமருதீனுக்குலாம் கிளாப்ஸே கிடையாது மக்களே, கிளாப்ஸே இல்லை. பட் ஆனால் அங்கே இருக்கிற ஆடியன்ஸ் வச்சு சொல்லி கிளாப் தட்ட வைக்கிறாங்க. ஸோ இந்த விஷயங்களும் நடக்குது. நிறைய விஷயங்கள் வீட்டுக்குள்ளே நடக்குது, அங்கே செட்டுக்குள்ளே நடக்குது. அவங்க யாருக்கு கிளாப்ஸ் தட்டணும்னு நினைக்கிறாங்களோ அந்த விஷயத்தையும் அவங்க பார்த்துக்கிறாங்க, யாருக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்களையும் பார்த்துக்கிறாங்க. ஓகேங்களா, எடிட் பண்ணிடுறாங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் நிறைய நடந்துட்டு இருக்கு. ஸோ என்ன நடக்க போகுதுன்றதை நான் பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பாக திவ்யா மற்றும் கானா வினோத் பயங்கரமான ஒரு கம்பேக் கொடுப்பாங்க நம்புறேன். அதுவும் திவ்யா கண்டிப்பாக கொடுக்கணுங்க. ஏன்னா லாஸ்ட்டு சேவ் ஆயிருக்காங்க, அதுக்கு முன்னாடி கானா வினோத் சேவ் ஆயிருக்காரு. ஓட்டிங்கில் ஃபஸ்ட்டு ரெண்டு பிளேஸில் இருக்கிறவங்கள லாஸ்ட் ரெண்டு இடத்துல சேவ் பண்ணுறீங்கன்னா என்னங்க, எனக்கு புரியலங்க, சுத்தமாக புரியலங்க. அதுவும் பிரச்சனை அவர்களுக்கு ஓட்டு இருக்கிறவரை வெளியே அனுப்புறீங்க. ஏதோ சேனல் பயங்கரமாக ஒன்று பிளான் பண்ணியிருக்காங்க மட்டும் தெரியுது. அது ஏது என்னன்றதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ மறக்காம வீடியோ ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.